ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு ஜமாதுல் ஆஹிரா மாதம் இருபத்தைந்தாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் காலித் அல்முஹன்னா அவர்கள் சுன்னாவின் நம்பகத்தன்மையும் அதை பின்பற்றுவதின் அவசியமும் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யா ஐயுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ், இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், நாளைக்காக எதனை நீங்கள் முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பார்க்கட்டும். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்யக்கூடிய உங்களது செயல்களை பற்றி நன்கறிந்தவனாக இருக்கின்றான் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வஹி இறை தூது செய்தி என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமுதாயத்துக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்த ஒரு கௌரவமாகும், சங்கையாகும். இதனூடாகத்தான் அவர்களுடைய கௌரவமும் கௌரவமும் மேன்மையும் மகிமையும் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த யுக முடிவு நாள் வரும் வரை ஏனைய சமுதாயத்தினர்களை விட ஒரு உயர்ந்த சமூகமாக இந்த சமூகம் இந்த வஹியின் மூலமாகத்தான் உயர்வு பெறுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை உறுதிப்படுத்தி மேன்மைப்படுத்தி அல் குர்ஆனிலே கூறுகின்ற போது, ஃபஸ்தம்சிக் பில்லதி ஊஹிய இலைக, நபி அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு வஹியாக தூது செய்தியாக கொடுக்கப்பட்டதை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். இன்னக அலா சிராத்தின் முஸ்தகீம், நிச்சயமாக நீங்கள் நேரான பாதையிலே இருக்கிறீர்கள். வ இன்னஹு லதிக்ருன் லக வ லிகௌமிக, உங்களுக்கும் உங்களது சமுதாயத்தினர்களுக்கும் இது ஒரு திக்ராக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வஹியை பற்றி புகழ்ந்து கூறியிருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, வஹி என்பது ஒரு ஒளியாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது தூதர்களுக்கு இதனை இறக்கி வைத்திருக்கிறான். அல் குர்ஆன் கூறுகிறது, ஃபஆமினூ பில்லாஹ், அல்லாஹ்வை இறை விசுவாசம் கொள்ளுங்கள், வ ரசூலிஹி, அவனது தூதரையும் இறை விசுவாசம் கொள்ளுங்கள், வன்னூரில்லதி அன்சல்னா, நாம் இறக்கி வைத்த அந்த நூரையும் ஒளியையும் விசுவாசம் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வையும் தனது தூதரையும் தனது தூதருக்கு கொடுத்த அந்த தூது செய்தியையும் ஈமான் கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வஹியின் மூலமாகத்தான் அல்லாஹுடைய சட்டமும் அல்லாஹுடைய மார்க்கமும் அல்லாஹ் நன்மாராயமாக கூறக்கூடிய விடயங்களும் எச்சரிக்கை செய்யக்கூடிய விடயங்கள் எல்லாம் இந்த வஹியின் மூலமாகத்தான், இந்த தூது செய்தியின் மூலமாகத்தான் அமைந்திருப்பதை நாம் காண்கிறோம். நபி அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிற கூறக்கூடிய ஒரு வசனம், வஊஹிய இலைய ஹாதல் குர்ஆனு, இந்த குர்ஆன் எனக்கு வஹியாக இறக்கப்பட்டது, லிஉன்சிரகும் பிஹி, அதனை கொண்டு உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும், வமன் பலக், அதனை அடைந்தவர்களுக்கும் எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் எனக்கு வஹியாக கொடுக்கப்பட்டுள்ளது என்று அந்த வஹியை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த வஹி என்பது தெளிவான வசனங்களாகும், அதே போன்று உண்மையான தெளிவான சுன்னாக்களாகும். இந்த வகைச்சை வஹி என்பது அல்லாஹுக்கும், அதாவது பூமிக்கும் வானத்துக்கும் இடையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனூடாக ஒரு இணைப்பை, ஒரு தொடர்பாடலை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். வஹியின் மூலமாக ஒரு தொடர்பு அங்கே உருவாக்கப்படுகிறது. இதனூடாகத்தான் தன்னிறைவும் அதே போன்று நிவாரணியும் கிடைக்கிறது. அந்த வஹியை பின்பற்றுவதனூடாக நேர்வழியும் வழிகாட்டலும் கிடைக்கிறது. அதே நேரத்திலே அந்த வஹியை யார் புறக்கணிக்கிறார்களோ, மறுக்கிறார்களோ, தவிர்ந்து கொள்கிறார்களோ அவர்கள் வழிகட்டு விட்டுவார்கள், வழிகட்ட பாதையிலே சென்று விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த நேர்வழியை பற்றி கூறும்போது கூறுகிறார்கள், குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், நான் வழிகட்டு விட்டால் அது எனது ஆத்மாவின் மூலமாக நான் வழிகட்டதே அல்லாமல் வேறொன்றும் கிடையாது. நான் நேர் வழி பெற்று விட்டேன் என்றால், நேரான பாதையிலே பயணிப்பேன் என்றால் அது எனது ரப் எனக்கு வஹியின் மூலமாக கொடுத்த செய்தியின் மூலமாகத்தான் என்று நபி அவர்கள் அந்த வஹியுடைய மகிமையையும் அதனூடாக பெற்ற நேர்வழியையும் பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு இவ்வாறு கோடிட்டு காட்டுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த வஹியின் மூலமாகத்தான், இந்த தூது செய்தியின் மூலமாகத்தான் உள்ளம் உயிர் பெறுகிறது, உயிரோட்டம் உள்ளதாக மாறுகிறது. இதனூடாகத்தான் இந்த மார்க்கம் சார்ந்த நலன்களும் உலகம் சார்ந்த நடன்கள் நலன்களும் இந்த வஹியின் மூலமாகத்தான் உயிர் பெறுகின்றது. இந்த வஹி என்பது ஒரு ஒளியாக இருக்கிறது. இந்த வஹியின் மூலமாக, இந்த ஒளியினூடாக தான் நாடி அவர்களை அல்லாஹ் நேர்வழிப்படுத்துகிறான். وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا, இவ்வாறுதான் நாம் உமக்கு அந்த உயிர் என்ற உயிரை நாம் உங்களுக்கு ரூஹை நாம் வஹியாக அறிவித்து வைத்தோம். மின் அம்ரினா, எங்களிடத்திலிருந்துதான் இந்த செய்தி ரூஹாக உங்களுக்கு வந்திருக்கிறது. நீங்கள் குர்ஆன் என்றால் என்ன, இறை விசுவாசம் என்றால் என்ன என்பதை பற்றி அறியாத நேரத்திலே வலாக்கின் ஜஅல்நாஹு நூரா, நாம் நீங்கள் புத்தகம் எது, குர்ஆன் எது, நேர்வழி ஈமான் எது என்று தெரியாத சந்தர்ப்பத்திலே நாம் உங்களுக்கு அந்த நூரை, ஒளியை கொடுத்து அதனூடாக எம்மது அடியார்களில் நாம் நாடியவர்களுக்கு நாம் நேர்வழி காட்டுகிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த வஹியின் மூலமாகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அடியாரும் தனது தூதரும் இறுதி முத்திரை இறுதி நபியுமான ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியை கொடுத்து தான் மேன்மைப்படுத்தி இருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, ஏனைய நபிமார்களுக்கு ஏனைய தூதர்களுக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிசாக்கள் அற்புதங்களை எல்லாம் விஞ்சியதாக மிஞ்சியதாக மேன்மை மிக்கதாக நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அல் குர்ஆன் அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் கூறுகிறார்கள், மா மினல் அம்பியாஇ நபியுன் இல்லா உஅதிய மா மிஸ்லஹு ஆமன அலைஹி அல் பஷர். அதாவது எல்லா நபிமார்களும் இதே போன்று ஒன்றை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு மனிதர்கள் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டார்கள். وَإِنَّمَا كَانَ الَّذِي أُوتِيتُهُ وَحْيًا أَوْحَاهُ اللَّهُ إِلَيَّ, எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வஹியை பற்றி அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், فَأَرْجُو أَنْ أَكُونَ أَكْثَرَهُمْ تَابِعًا يَوْمَ الْقِيَامَةِ, எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த வஹி தூது செய்தியினூடாக மறுமை நாளையிலே என்னை பின்பற்றக்கூடியவர்களில் அதிகமானவர்களாக நான் இருப்பதை நான் ஆசிக்கின்றேன், விரும்புகிறேன் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமீனுல் வஹி, இந்த வஹியுடைய நம்பிக்கையாளர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களுக்கு அத்தாட்சிகளையும் அல்லாஹ்வுடைய திருவசனங்களையும் அவர்கள் அங்கே இறக்குவார்கள், சூறாக்களை கொண்டு கொடுப்பார்கள். இவ்வாறு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தூது செய்திகளை கொண்டு வரக்கூடியவர்களாக வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் அதாவது கூறுவார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், நஸல பிஹி ரூஹுல் அமீன், அந்த ரூஹுல் அமீன் அவரின் மூலமாக நாம் இறக்கி வைத்தோம். அலா கல்பிக லிதகூன மினல் முன்சிரீன், உங்களுடைய உள்ளத்திலே வஹி, அதாவது ரூஹுல் அமீன் மூலமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இந்த வஹியை உங்களது உள்ளத்திலே இறக்கி வைத்தோம். இதனூடாக நீங்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக இவ்வாறு இறக்கி வைத்தோம் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சுன்னாவும் நபி அவர்களுடைய வழிமுறைகளும் நபி அவர்களுக்கு இறக்கப்பட்டதாகத்தான் கருதப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது வஅன்ஸலல்லாஹு அலைக்கல் கிதாப வல் ஹிக்மா, இந்த புத்தகத்தையும் ஞானத்தையும் உங்களுக்கு நாம் தான் இறக்கி வைத்தோம், அல்லாஹ் தான் இறக்கி வைத்தான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இதனை பற்றி தாபிஇ ஹஸ்ஸான் இப்னு அத்தியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு குர்ஆனை நபி அவர்களுக்கு இறக்கி வைப்பார்களோ அதே போன்றுதான் சுன்னாவையும் இறக்கி வைத்தார்கள் என்ற கருத்தை அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இந்த அலா இன்னி ஊதீதுல் குர்ஆன வமிஸ்லஹு மஅஹு, குர்ஆனை எவ்வாறு எனக்கு கொடுக்கப்பட்டதோ அதே போன்ற ஒன்றைத்தான் நான் கொடுக்கப்பட்டுள்ளேன் என்று நபி அவர்கள் சுன்னாவை பற்றி கூறியிருப்பதை காணலாம். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், எனவே குர்ஆனை போன்று இறக்கப்பட்டது அதுதான் சுன்னாவாகும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனை பொறுத்தவரையிலே அல்லாஹ்வுடைய வஹி என்பது காலத்துக்கு காலம் தொடராக பிரிந்து பிரிந்து தேவைக்கு ஏற்ப நபி அவர்களுடைய அந்த நபித்துவம் கொடுக்கப்பட்ட காலம் முதல் சுமார் இருபத்தி மூன்று வருடங்களாக அந்தந்த காலத்துக்கு நேரத்துக்கு தேவைப்படக்கூடிய விடயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காலம் நேரம் சந்தர்ப்பத்தை பார்த்து அவர்களுக்கு இறக்கி வைத்ததை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பாக மகிமையாக கௌரவமாக இருப்பதை நாம் காண்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இதனூடாக அவர்கள் உறுதி பெற்றார்கள், அமைதி அடைந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த வகை செய்தி எப்போதாவது வருவதற்கு தாமதமாகிவிட்டால் ஆசைப்படுவார்கள், எப்போது எனக்கு எனது ரப்பிடத்திலிருந்து வகி வரும் என்பதை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரூஹுல் அமீன் வரமாட்டார்களா என்று ஏக்கத்தில் இருந்த இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கூறுவார்கள், மா யம்னஉக அன் தஸூரனா அக்ஸர மிம்மா தஸூரு இப்போது எங்களை சந்திப்பதை விட அதிகமாக சந்திப்பதை எது உன்னை தடுத்தது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஆசையின் காரணமாக, ஆர்வத்தின் காரணமாக, வஹியின் மீது கொண்ட அன்பின் காரணமாக அவர்கள் கேட்பார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், நாம் அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் தான் இறக்கி வைக்கிறோம். எனவே எங்களுக்கு முன்னாலும் எங்களுக்கு பின்னாலும் அவைகளுக்கு மத்தியில் உள்ளவைகள் அனைத்தும் அல்லாஹுக்கே சொந்தமானது. வமா கான ரப்புக நசியா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களது ரப் எதையும் மறந்தவராகவோ எதுவும் அவனுக்கு மறைந்ததாகவோ இல்லை என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியதை அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த வஹி செய்தி வருவதனூடாக சஹாபா பெண்மணிகள் எல்லாம் சஹாபாக்கள் எல்லாம் மகிழ்வடைவார்கள், சந்தோஷப்படுவார்கள். எமது தூதருக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து நற்செய்திகள் வரமாட்டாதா, வகை செய்தி வரமாட்டாதா என்று ஆசையுடன் ஆர்வத்துடன் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண செய்தி கேட்ட போது சஹாபாக்கள் உள்ளத்தில் எல்லாம் கவலைகள் மேலோங்கியது. மரணத்தை விட்டால் அந்த வகை செய்தியெல்லாம் நின்று விடுமே என்பதன் காரணமாக அவர்களுடைய உள்ளம் எத்துணை கவலைக்கு தன்னை விடவும் தனது குழந்தைகளை விடவும் தனது குடும்பத்தை விடவும் தனது சொத்துக்களை விடவும் உயிரை விடவும் கூட மேலாக நபி அவர்களை நேசம் கொண்டிருக்கிறார்கள், நேசித்திருக்கிறார்கள், அன்பு கொண்டிருக்கிறார்கள். நபி அவர்களுடைய அந்த வகை செய்தி நின்று விட்டதற்கு பின்னால் எவ்வளவு கவலை அடைந்தார்கள் என்பதை வரலாற்றிலே நாம் பார்க்கலாம். அன்பார்ந்தர்களே, அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த வகை செய்தி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த அந்த செய்தி நின்றதற்கு பின்னால், நபி அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால், அந்த வஹியுடைய செய்தி முடிவுற்றதற்கு பின்னால் வஹியை நாம் இழந்து விட்டோம் என்று அவர்கள் கவலையாக கூறுவதை காணலாம். அதே போன்று அபூபக்கர், உமர் ரலியல்லாஹு அன்ஹும் இருவரும் நபி அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களை சந்தித்து வருவார்கள். அங்கே அவர்களை சந்தித்து மீண்டு வரும்போது அந்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுகிறார்கள். அப்போது எது உங்களை அழ வைத்தது என்று கேட்டபோது, அல்லாஹ் அல்லாஹுடைய தூதருக்கு அல்லாஹ்விடத்திலே கிடைக்கக்கூடியது மிகவும் நல்லதாக இருக்கும். ஆனால் அந்த நபியுடைய அந்த மரண செய்தி அதற்கு பின்னால் வகை நின்று விட்டதே, வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த செய்திகள் நின்று விட்டதே என்று கவலைப்பட்டு நபியுடைய பிரிவையும் அதனால் துயரப்பட்டதையும் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தர்களே, இதனை பார்த்து உம்மு ஐமன் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து இந்த இரண்டு நபித்தோழர்களும் அவர்களை பார்த்து அழுதிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த வஹி என்பது, தூது செய்தி என்பது இறக்கப்படுகின்ற போதும் அது சிறப்பாகவும் நுட்பமாகவும் அமைந்திருப்பதை காணலாம். ஒன்று, அது அல் குர்ஆனாக இருக்கும். இந்த அல் குர்ஆன் ஓதப்படுவதனூடாக அது வணக்கமாக கருதப்படும். அல்லாஹுடைய கலாம் இதனூடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது நபிக்கு, தனது தூதருக்கு எல்லா விடயங்களையும் தெளிவுபடுத்தி கூறியிருக்கிறான். அல் குர்ஆனின் மூலமாக நேர்வழியும் அருளும் நன்மாராயங்களும் இருக்கிறது. அடுத்ததாக அந்த வகை நபித்துவ சுன்னாவாக இருக்கும், நபியுடைய சுன்னாவாக இருக்கும். அது அல் குர்ஆனுக்கு விளக்கமாக, அங்கே அல் குர்ஆனிலே சுருக்கமாக கூறப்பட்ட விடயங்களை விளக்கப்படுத்துவதற்காக, அந்த வார்த்தைகளை தெளிவுபடுத்துவதற்காக, அவைகளை மக்களுக்கு விளக்கமாக கூறுவதற்காக அந்த நபியுடைய சுன்னா அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டளைக்கு அடிபணிவது போன்று நபியுடைய அந்த வழிகாட்டலுக்கு கட்டுப்படுவதென்பது அன்பார்ந்தவர்களே, எல்லாம் எவ்வாறு இந்த நபியுடைய நபித்தோழர்கள் எல்லாம் எவ்வாறு அந்த மார்க்கத்தை பின்பற்றினார்கள், எவ்வளவு முக்கியத்துவத்துடன் அந்த நபியுடைய போதனை அவர்கள் வாழ்விலே எடுத்து நடந்தார்கள். அது மாத்திரமல்ல, அந்த மார்க்கத்தை, குர்ஆனை, அந்த ஹதீஸை, நபியுடைய போதனைகளை பாதுகாப்பதற்காக எவ்வளவு தியாகங்கள் செய்திருக்கிறார்கள், நாட்டை விட்டு பயணம் செய்திருக்கிறார்கள். இந்த தூது செய்திகளுடைய அறிவிப்பாளர் வரிசைகளை எல்லாம் ஒவ்வொருவரிடத்திலே சென்று தெளிவாக தேடி அதன் உண்மைத்தன்மையை, நம்பகத்தன்மையை பாதுகாப்பதற்காக அவர்கள் உலகமெல்லாம் பல ஆபத்துக்களுக்கு மத்தியிலே பல பிரயாணங்கள் செய்து இந்த ஹதீஸ்களை எல்லாம், நபிமொழி செய்திகளை எல்லாம், வகை செய்திகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அவர்கள் மரணமிட்டு இரவு பகலாக அவைகளை தேடி அவர்கள் அதனுடைய பாதுகாப்புக்கு, நம்பகத்தன்மைக்கு உத்தரவாதமாக உதவியாளர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை வரலாறுகளிலே நாம் பார்க்கலாம். அதே நேரத்திலே இந்த வகைக்கு முரணாக வரக்கூடிய, வகையை மறுக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் தடுத்திருக்கிறார்கள், மறுத்திருக்கிறார்கள், அவைகளுக்கு எதிராக போராடிக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக இந்த சுன்னாவை பாதுகாப்பதற்காக சஹாபாக்கள் எல்லாம் எவ்வளவு தியாகங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை வரலாற்றின் மூலமாக நாம் காணலாம் காணலாம். இதன் தொடரிலேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித அந்த செய்திகள் எல்லாம் தொகுப்புகளாக நாம் செய்திகளாக பாதுகாத்து வைக்கப்பட்டிருப்பதை காக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த தொகுப்புகள் எல்லாம் எவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது, அதற்கு காரணமாக அவர்களுடைய தியாகம் இருந்திருக்கிறது என்பதை நாம் காணலாம். அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நிச்சயமாக நாம் அந்த அல் குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், அதனை நாமே பாதுகாப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்கெடுத்திருக்கிறான், அவன் பொறுப்பெடுத்திருக்கிறான். இந்த அல் குர்ஆனை பாதுகாப்பது போன்றுதான் சுன்னாவும் பாதுகாக்கப்படும் என்பதை நமக்கு அறிஞர்கள், இமாம்கள் தெளிவாக நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். அன்பார்ந்தர்களே, எனவே அல் குர்ஆன் அல்லாஹ்வுடைய கலாமாக இறக்கப்பட்டது. அதற்கு விளக்கமாக அதனுடைய பொருளை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த சுன்னா அமைந்திருப்பதை நாம் காணலாம். எனவே சுன்னா என்பது அல் குர்ஆனுக்கு விளக்கமாக தெளிவு தெளிவுரையாகத்தான் வந்திருக்கிறது. எனவே குர்ஆனை இந்த சுன்னாவுடைய நிழலிலே தான் விளங்க வேண்டும். எனவே குர்ஆனை பாதுகாப்பது போன்று இந்த சுன்னாவையும் பாதுகாக்க வேண்டும். இதற்கு ஏராளமான உதாரணங்களை நாம் கூறலாம். அன்பார்ந்தவர்களே, அந்த நபிமொழி தொகுப்புகள் எல்லாம், அறிவிப்பாளர் வரிசைகள், அதே போன்று நபியுடைய அந்த செய்திகளை எல்லாம் மிகவும் பாதுகாப்பாக தெளிவாக தேடி உறுதியாக சேமித்து வைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எத்தனையோ ஹதீஸ் கிரந்தங்கள் நாம் கேள்விப்படுகின்றோம். அந்த பெயர்கள் ஹதீஸ் கிரந்தங்கள் எல்லாம் இவ்வாறான நிலையிலே நாம் நமது கைக்கு கிடைப்பதற்கு அந்த முன்னோர்களான சஹாபாக்கள், அறிஞர்கள், இமாம்கள் செய்த அந்த தியாகத்தின் ஊடாகத்தான் இப்போது நாம் அந்த நபிமொழி தொகுப்புகளை எல்லாம் நாம் சர்வசாதாரணமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தர்களே, எனவே அவர்களுக்கான சிறப்பு இதனூடாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான நன்மைகளையும் கூலிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். எனவே அந்த வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும், அவர்களுடைய செய்திகளை எல்லாம் தேடி பார்த்து படிக்க வேண்டும். எனவே அந்த ஹதீஸை பாதுகாத்த ஹதீஸ் வல்லுநர்கள், இமாம்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவருடைய பெயர்களை ஏராளமாக இமாம் அஸ்-சுஹ்ரி, அல் அவுசாஇ, சுஅபத் இப்னு ஹஜ்ஜாஜ், அதே போன்று இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் அபூ தாவூத், இமாம் திர்மிதி, இமாம் நசாயி போன்ற எத்தனையோ இமாம்கள், அறிஞர்கள் எல்லாம் இந்த ஹதீஸை பாதுகாப்பதற்காக அவர்கள் தியாகங்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்று சான்றுகளாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு மனிதனுடைய ஈமான், ஒரு மனிதனுடைய விசுவாசம் சரியாக இருக்கின்றது என்பதற்கு அடையாளமாக ஒரு கொள்ளக்கூடிய விடயம்தான் நபியுடைய சுன்னாவை மகிமைப்படுத்துவது, நபியுடைய சுன்னாவை தூய்மைப்படுத்துவது, அதனை உறுதியாக ஆதாரமாக எடுத்துக்கொள்வது ஈமானுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. எனவே நபியுடைய சுன்னாவை மகிமைப்படுத்துவதோடு ஆதாரமாக உறுதியாக எடுத்துக்கொள்வதோடு அதனை வழிபடுவது, அதனை சட்டமாக வாழ்விலே எடுத்து நடப்பது, இவைகளெல்லாம் ஈமானுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நபியை பின்பற்ற வேண்டும், அவருக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அந்த நபியுடைய போதனைகள் நமது புத்திக்கு எட்டினாலும் புத்திக்கு விளங்கினாலும் விளங்காவிட்டாலும் அதனை எடுத்து நடக்க வேண்டும். நபியுடைய செய்தியை உண்மைப்படுத்த வேண்டும். இது ஒவ்வொரு முஃமினுக்கும் கட்டாயமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடும் போது குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ, நிச்சயமாக நீங்கள் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், அவ்வாறு என்னை பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களது பாவங்களை மன்னிப்பான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த இமாம்களுடைய இஸ்லாமிய அறிஞர்களுடைய பெருமதிகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சுன்னாவுக்காக அவர்கள் செய்த தியாகங்களை மகிமைப்படுத்த வேண்டும். எந்த அளவுக்கு அதனை பின்பற்றுவதற்கும் அதனை தொகுப்பதற்கும் ஆசையுடன் அவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள் என்பதை ஏராளமான உதாரணங்களூடாக நாம் காணலாம். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மார்க்கம் என்பது புத்தியை கொண்டு தீர்மானிக்கப்படும் என்றால் காலுறையின் மீது மசுகு செய்கின்ற போது அந்த காலின் மேற்பகுதிக்குத்தான் மேற்பகுதிக்கு மசுகு செய்வதை விட பாதத்தின் கீழ் பகுதிக்குத்தான் மசுகு செய்ய வேண்டும் என்று புத்தி சொல்லும். ஆனால் வஹியுடைய செய்தி எவ்வாறு இருக்கிறது என்றால், நபியுடைய வழிகாட்டல் எவ்வாறு இருக்கிறது என்றால், காலுறையின் மீது மசுகு செய்கின்ற போது கால் பாதத்தின் மேற்புறத்தில் தான் மசுகு செய்ய வேண்டும் என்பது இங்கே மார்க்கம் வஹியின் மூலமாகத்தான் நிறுவப்படுகின்றது என்பதற்கு உதாரணமாக கூறப்படுகிறது. அதே போன்றும் மாதவிடாயின் மூலமாக நோன்பையும் தொழுகையும் விட்ட பெண்களை பற்றி கூறுகின்ற போது அங்கே அந்த மாதவிடாயின் மூலமாக தொழுகையை விட்டவர்கள் கலா செய்ய வேண்டிய தேவை கிடையாது, ஆனால் நோன்பை கலா செய்ய வேண்டும் என்று வஹி கூறுகிறது. இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஹியின் மூலமாக சட்டங்களை தனது அடியார்களுக்கு கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றும் யாரெல்லாம் அல் குர்ஆன் மாத்திரம் எங்களுக்கு வழிகாட்டியாக போதும், அல் குர்ஆன் எங்களுக்கு தேவையில்லை என்று கூறுகிறார்களோ உண்மையிலே அவர்கள் வழிகட்டவர்கள், வழிகேட்டிலே இருக்கக்கூடியவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அய்யூப சுக்தியானி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இந்த இதற்கு மாற்றமாக குர்ஆனை பின்பற்றுங்கள், ஹதீஸ் தேவையில்லை என்று யார் சொல்கிறார்களோ இமாம் ஷாஃபிஈ ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஃபத்தபிஊஹா வலா தல்தஃபிது லிஅஹத். இவ்வாறு குர்ஆன் சுன்னாவை சுன்னாவை புறம் தள்ளி குர்ஆனை மாத்திரம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த செய்திகளை விட்டுவிட்டு நீங்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றுங்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு தெளிவான ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறது. எனவே குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வழிகாட்டிகளாக இருக்கின்றது என்பதை உணர்ந்து இரண்டையும் வாழ்வில் பின்பற்றுவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று நபியுடைய சுன்னாவை ஒற்றுமையாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும்.
அவைகளை அதுதான் உண்மையாக இருக்கிறது. அந்த சுன்னாவின் மூலமாகத்தான் இந்த சமூகம் நேர்வழி பெறும். இந்த சமூகம் ஒற்றுமை பெறுவதும் இந்த சுன்னாவின் மூலமாகத்தான் இருக்கிறது. எனவே வேற்றுமை பிளவுகளை விட்டும் பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு விடயமாகவும் இந்த சுன்னாதான் அமைந்திருக்கிறது. எனவே இந்த சமுதாயம் சீர்பெற வேண்டும் என்றால் இந்த வகையின் மூலமாக, வகை செய்திகளினூடாகத்தான் சீர்பெற முடியும் என்பதை எத்தனையோ இடங்களில் நபி அவர்கள் கூறியிருப்பதை நாம் காணலாம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு வேண்டும். எந்தவித நூதன செயல்களுக்கும் அல்லது நவீன விடயங்களுக்கு ஆள்பட்டு விடாமல் அவைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் நேர்வழியை பின்பற்றி குர்ஆனையும் ஹதீஸையும் நேர்வழியாக எடுத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் நேர்வழியிலே பயணிப்பார்கள், அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். அதற்கு மாற்றமாக யாரெல்லாம் அதில் சந்தேகம் கொள்கிறார்களோ அல்லது அதனுடைய நூதன புதிய செயலுக்கு அடிமையாகி விடுகிறார்களோ அவர்கள் வழிகட்டு விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே குர்ஆனும் ஹதீஸும் வந்து விட்டதென்றால் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதற்கு அடிமையாக வேண்டும், அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இதுதான் ஈமான் முழுமை பெறுவதற்கான அடையாளமாக இருக்கிறது. குர்ஆனையும் பின்பற்ற வேண்டும், ஹதீஸையும் பின்பற்ற வேண்டும் என்ற இந்த இரண்டு செய்திகளும் ஈமானுடைய முழுமைக்கு அடையாளமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் இந்த அல்லாஹ்வின் மூலமாக நபி அவர்கள் தூது செய்தியை பெற்றார்கள். அந்த தூது செய்தியை மக்களுக்கு எத்தி வைத்தார்கள். யாரெல்லாம் எத்தி வைக்கப்பட்டார்களோ அவர்கள் அந்த செய்திகளை பின்பற்ற வேண்டும், அவைகளை வாழ்விலே எடுத்து நடக்க வேண்டும். இதுதான் அவர்களுக்கு பாதுகாப்பான அரணாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே யாரெல்லாம் வகியை மகிமைப்படுத்துகிறார்களோ அந்த வகை செய்தி ஏவலாக இருந்தாலும் விளக்கல்களாக இருந்தாலும் ஒரு செய்தியாக இருந்தாலும் அவைகளை மகிமைப்படுத்த வேண்டும். அவ்வாறு மகிமைப்படுத்துகின்ற போது அந்த வகையை கொடுத்த அல்லாஹ்வை பற்றி அவர்கள் அறிந்து கொள்வார்கள். இதுதான் ஒரு வேண்டப்பட்ட விடயமாக இருக்கிறது. மனோ இச்சைக்கு அடிமையாகி இவைகளை எல்லாம் விட்டு தூரமாகிவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு வகை செய்திகளை பின்பற்றுகின்ற போது அந்த வகையின் மூலமாக அவன் ஒளி பெறுவான், அவனுடைய உள்ளம் ஒளி பெறும். அதே போன்று அவனுக்கு உலகத்திலே நல்ல மனமான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும், அவனுடைய ஆத்மாவும் சாந்தி பெறும். எனவே எல்லா நிலையிலும் அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட வகையான அல் குர்ஆனையும் அஸ்-சுன்னாவையும் உறுதியான முறையிலே பின்பற்றி அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்றுக்கொண்ட நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக.